வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் DTCP approved side 2 விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சித்தம்பலத்துலேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீடியோவில் சித்தம்பலம் பஸ் ஸ்டாப்புங்க. பாருங்கள், இங்கேருந்து பல்லடம் 3 கிலோமீட்டருங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது சித்தம்பலம் பஸ் ஸ்டாப்புங்க. இதாங்க பஸ் ஸ்டாப்பு. அந்த கோயில் போகிற வழியில் போனோம்னா சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு தார் ரோடுங்க. தார் ரோட்டு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ரோடு தாங்க. இது வந்து அப்படியே பார்த்திங்கன்னா சித்தம்பலம் ஊருக்குள்ளே போகுது, கோயிலுக்கு போகிற வழி. அந்த வழியில் வந்தோம்னா நேராக பார்த்திங்கன்னா சைட்டுக்கே வந்துடு. இது எங்கள் சைட்டு இருக்கிற பூமி. 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது. இது வந்து பல்லடத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. DTCP அனுமதி பெற்ற சைட்டுங்க. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குது, DTCP இருக்குது. இந்த மண் ரோடு பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி ரோடுங்க. பாருங்கள், தார் ரோட்டில் வர்றோம். 30 அடி ரோடு மண் ரோட்டில் வந்தோம்னா 6வது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீடுகள் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்தில் வீடு இருக்குது. பாருங்கள், புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. சுற்றி வீடுகள் இருக்கிறது. 2 சைட்டுமே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டுங்க. நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது. பல்லடத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் கூட ட்ராவல் வராதுங்க. ஒரு 4 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை வீடு, காடு, தோட்டம், சைட்டு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் சைட்டுங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு சைட்டு பார்க்குற வீடியோவில் அப்படி தெரியுது. சுத்தம் பண்ணால் நீட்டாக இருக்குது. டிடிபி சைட்டுங்கிறதுனால வீடு கட்டுறக்கோ அல்லது இடம் வாங்குறக்கோ லோன் வாங்கிக்கலாம். அப்ரூவ்டு பெற்ற சைட்டுங்க. இங்கே எல்லா வசதியும் இருக்குதுங்க. இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது. பஞ்சாயத்துலேயே டேப் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 60ங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 4.12ங்க. 2 சைட்டுங்க. இதே அளவுள்ள 2 சைட்டுங்க. மொத்தம் 8.24, கிட்டத்தட்ட 8.25 சென்ட்டுங்க. பாருங்கள், இது அத்துக்கல்.
இதுங்க 30க்கு 60ங்க. தொடர்ந்து ரெண்டு ஒட்டுநாப்படி தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சைட்டுங்க. பாருங்க, இபி வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, சுற்றி வீடு இருக்குது, DTCP approved. பல்லடத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே சைட்டுக்கு ரீச் பண்ணிடலாம். இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.